ஃபர்ஸ்டே பயப்படாதீங்க. நம்பர் ஒன்னு, பயம் நிறைய இருக்கு.
சரி.
மன அழுத்தம் இருக்கிறவங்களுக்கு ஆங்ஸைட்டி, ஆதங்கம், பயம்,
சரி. ஆ, ஆமா.
மறதி,
ஆமா.
கான்சன்ட்ரேஷன் இருக்காது.
ஆமா.
சிந்தனையிலேயே மனசு உழைச்சிக்கிட்டு இருக்கும்.
ஆமா.
வேண்டாத சிந்தனைகள் மனதுக்கு வலியை கொடுக்கும். தேவையில்லாத எண்ணங்கள் தொந்தரவு கொடுக்கும்.
சரி. ஆ.
இரவு நேரத்தில் படுத்தா சீக்கிரம் தூக்கம் வராது.
ஆமா.
சில பேர் அதிகமா சாப்பிடுவாங்க, சில பேர் குறைச்சி சாப்பிடுவாங்க. ஒண்டியா இருக்கணும்னு தோணும். யார் கூடவும் பேச பிடிக்காது.
ஆமா.
ஏண்டா நான் இருக்கேன், என்னால சரி பண்ணிக்க முடியாம நான் ஏன் வாழணும், இந்த மாதிரி தப்பு தப்பான எண்ணங்கள்.
ஆமா.
வாழ்க்கை வாழ்வதற்கு, வாழ்க்கையை அழிப்பதற்கல்ல.
சரி.
நீங்க பிறந்திருக்கிறது நீங்க செய்த நல்ல காரியங்களையும் நீங்க செய்த பாவ காரியங்கள் ஜென்ம ஜென்மாந்திரத்துல அனுபவிக்கிறதுக்காக பிறந்திருக்கீங்க.
சரி.
அதை விட்டுட்டு மனசு தப்பு தப்பா சொல்லுது, தப்பு தப்பா சொல்லுது, பேச்ச கேட்காதீங்க. உங்களை முட்டாளாக்கிடும், உங்களை மடையா ஆக்கிடும்.
சரி. சரி.
மனசு உங்களை தன்னோட இணைச்சிக்கிட்டு தான் சொல்றத நீங்க கேட்கிற மாதிரி பண்றதுக்கு துடிக்கும். ஆனா வாயில ஆயிரத்தி எட்டு சொல்லலாம், மனதை எதிர்க்கிறதுக்கு சக்தி இருக்காது.
ம்.
மனதோட போராடத்துக்கு உங்களால முடியாது. எண்ண அலைகள் உங்க கட்டுப்பாட்டுக்கு மீறி வந்துகிட்டே இருக்கும்.
ம்.
நீங்க மனசுல இந்த சிந்தனை வரக்கூடாதுன்னு நினைச்ச கூட அதை நிறுத்த முடியாது உங்களால. வந்த சிந்தனையே வந்துகிட்டு இருக்கும். இல்ல புது புது சிந்தனைகள் வரும். கெட்ட கெட்ட ஆலோசனைகள் விசித்திர விசித்திரமா இருக்கும். எது என்னன்னு சொல்லவே முடியாது. சில பேருக்கு புதுசு புதுசா வரும், சில பேருக்கு வந்ததே வந்துட்டு இருக்கும். என்ன பண்ணாலும் நிக்காது. நீங்கள் உங்களுக்கு வந்திருப்பது வியாதி அல்ல.
ம்.
ஃபர்ஸ்ட் பயப்படாதீங்க.
சரி.
கடவுளா பார்த்து உங்களை என்கிட்ட அனுப்பிச்சிருக்கிறார்.